ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சில சின்ன இடைவெளியில் வீடியோ போடுற கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன் நான் இப்போ. ஸோ ரெண்டு மூணு நாளாக வீடியோ போட முடியலன்னா அது கொஞ்சம் ரிஸ்க்கு, கொஞ்சம் ரிஸ்க்கான ஏரியா போனதுனால கொஞ்சம் ஃப்ரீ டைம் கிடைக்க மாட்டுது, அதனால் எடுக்க முடியல. இன்றைக்கி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் மெரினா ஜூனில் தான் இருக்கோம். ஆமாம், ஒரு ஆர்டர் கொடுக்க வந்தேன். இன்றைக்கி காலையில் பார்த்தீங்கன்னா நம்ம அல்கோஸ்லேருந்து ஒரு ஆர்டரு, சுமேராவில் ஒரு ஆர்டரு, ரெண்டாவது இங்கிட்டு ப பர்ஷாவில் ஒரு ரெண்டு ஆர்டர் கொடுத்தாங்க. இப்போ அஞ்சாவது ஆர்டராக இங்கே வந்து மெரினாவில் முடிஞ்சிச்சு. இங்கே பார்க்கிங் ஜோனில் தான் வந்து உட்காந்துருக்கேன். ஸோ இங்கே மெரினாவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பில்டிங்காக தான் இருக்கும். நம்ம எங்கேயுமே ஒரு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது ஃப்ளோருக்கு மேலே இருக்குது. இந்த ஃப்ளோரில் உங்களுக்குலாம் பார்த்தா தெரியுது பார்த்தீங்களா, ஒவ்வொரு பில்டிங்குமே நம்ம வந்து ஒரு பில்டிங்கு நம்ம கண்ணுக்கு எட்டாத தூரத்தில் தான் அந்த அளவுக்கு இருக்கும். ஸோ அந்த ஒரு இது இருக்குது. இன்றைக்கி ஒரு விஷயத்தை என்ன விஷயத்தை சொல்ல வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ரைடருக்குமே வந்து ஒரு புது புது அப்டேட் டெய்லி நம்ம சொல்ல வந்திருக்கோம். அந்த அந்த மாதிரி இந்த இன்றைக்கி வந்து என்ன விஷயம்னா, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்குன்றக்காண்டி சொல்ல வர்றேன். இப்போ வந்து துபாயில் வந்து அலௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஹைவேல வந்து ஷேக் சையது ரோடில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ரெண்டு லைன் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ எல்லோரும் தெரிஞ்சுக்கங்க, ஃபஸ்ட்டு ரெண்டு லைனு, அடுத்து வந்து மூணு லைன் போகிறதுல ரெண்டு லைனில் மட்டும் போகணும், அந்த லாஸ்ட் லைனில் போகக்கூடாது. மற்ற ரெண்டு லைனில் உள்ளது போகலாம், எதுவுமே பிரச்சனை கிடையாது. ஸோ இன்னொரு விஷயம் உங்களுக்கு புதுசாக யாருக்குமே தெரியாத விஷயத்த ஒரு விஷயத்த நான் சொல்ல வரேன், யாராக இருந்தால் தெரிஞ்சுக்கங்க. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வந்து ரெண்டாயிரம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்லேருந்து வரப்போகுது என்ன விஷயம்னா, இது வந்து சிலருக்கு க கஷ்டமாகவும் இருக்கும், சிலருக்கு கொஞ்சம் நல்ல விஷயங்களாக இருக்கும். மேக்ஸிமம் நம்மளை மாதிரி ரைடருக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமானதாக தான் இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு அந்த எல்லா பைக்லேயுமே வந்து கேமரா செட் பண்ண போகிறாங்க. கேமரா செட் பண்ணாங்கன்னா இப்போ முன்னாடிலாம் எப்படின்னா ஒரு சிக்ஸ் செக் பண்ணாலும் சரி, ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ராங் ரூட் எடுத்தாலும் சரி, பெடஸ்டலில் நம்ம கிராஸ் பண்ணாலும் சரி, எதுவுமே முன்னாடி உங்களுக்கு தெரியாது. ஆனால் இப்போ உள்ளவங்களுக்கு அப்படி கிடையாது. இப்போ அந்த கேமரா செட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம எல்லாமே நம்ம என்னென்ன ஏ டு இசட் என்னென்ன பண்ணுறோமோ வைக்கிறோமோ எல்லாமே வந்து உங்களுக்கு இதுக்கு வந்துடும். உங்களுக்கு அவங்க ஆர்டிஏக்கு வந்து மெசேஜ் மெசேஜ் மாதிரி போயிடும். நம்ம ஒரு ராங் ரூட் பண்ணாலுமே உடனே அதை கேட்ச் பண்ணி அவங்க ஃபைன் அடிச்சிருவாங்க. ஸோ நம்ம ஓவர் ஸ்டே பண்ண முடியாது, ஓவர் ஸ்பீடில் போக முடியாது, சில பல விஷயங்கள்லாம் இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இங்கே துபாயில் வந்து அடுத்த இயர்லேருந்து ரொம்ப உங்களுக்கு ஸ்ட்ரிக்டாக போகுது. ரோட்டில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஹிட் கேமரா ஃபிட் பண்ணுறாங்க. அது உங்களுக்கு வந்து சிலருக்கு தெரியாது. நம்ம நினைப்போம் இங்கெல்லாம் கேமரா என்ன இருக்குது அப்படின்ற விஷயத்தை தெரியாமல் நம்ம ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல நம்ம ஓவர்டேக் பண்ணி போயிடுவோம். ஸோ சிங்கிள் வேல ஓவர்டேக் பண்ணாவே உங்களுக்கு தெரியும், ஆல்ரெடி ஃபைன் விழுந்துடும். இங்கே சிஐடிலாம் எப்படி இருப்பாங்க, எந்த மாதிரி இருப்பாங்கன்றது யாருக்குமே என்ன விஷயம் தெரியாது. ஸோ அந்த விஷயங்களுக்கு அதை தெரிஞ்சுக்குங்க. புதுசாக வேறு இப்போ ஆர்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்தளவுக்கு இப்போ வந்து ஆஃபர் வந்து ஓரளவுக்கு முடிஞ்சிருச்சு. பட்டு அடுத்து ஒரு என்ன ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்காங்கன்னா, இந்த கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா கீதா கம்பெனியில் பார்த்தீங்கன்னா இ காமர்ஸ் விஷயத்தை வந்து அவங்க அலௌன்ஸ் பண்ண போகிறதா ஒரு நம்மளுக்கு ஒரு ரூமர் மாதிரி கிடச்சிருக்கு. இ காமர்ஸு, இந்த mobile mobile accessories, laptop accessories, வேறு டிவி, ரிமோட்டு, இந்த மாதிரி அக்சசரிஸ்லாம் வந்து கொரியர் மாதிரி பண்ணுற மாதிரியாகவும், இன்னொன்று விஷயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இது பார்த்தீங்களா, அந்த அந்த சூப்பர் மார்க்கெட்டில் உள்ளது நம்ம கிராசரி ஐட்டம் என்னென்ன, இந்த முட்டை, பால், அத்தியாவசிய பொருள் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதுவும் எடுக்க போகிறதா கேள்விப்பட்டோம். மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா கொரியரு கொரியர் விஷயத்துலேயே அவங்க கொஞ்சம் ட்ரை பண்ணுறதா பார்த்தோம். அடுத்து மெ மெடிக்கல் மெடிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதாவது என்னென்னா டேப்லெட்ஸு, அப்புறம் அந்த பிபி செக் பண்ணுறது, சுகர் செக் பண்ணுறது, எல்லா விஷயத்தையும் அவங்க கொண்டு வரதா கேள்விப்பட்டோம். ஸோ ஒவ்வொரு அப்டேட் நம்ம டெய்லியும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருக்கோம். ஸோ என்ன ஒரு வீடியோ போடலாம், எந்த மாதிரி வீடியோ போடலாம், இல்லை நம்மளுக்கு துபாயில் வந்து எந்தெந்த மாதிரி வீடியோ வைக்கணும், அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன் நான். அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பில்டிங் பார்க்குறதுக்கு ஒரு நல்ல ஸ்ட்ரக்சராக இருக்கும். ஆமாம், இது வந்து எப்படின்னா உங்களுக்கு பார்க்கிங் ஏரியாவில் தான் வந்திருக்கேன் நான். கார்லாம் ஒரு பார்க்கிங் பண்ணுற பார்த்தீங்களா, அது வந்து அந்தந்த லைன், அந்த கோடு உள்ள லைனில் மட்டும்தான் பார்க்கிங் பண்ண முடியும். மற்ற ஏரியாவிலாம் பார்க்கிங் பண்ண முடியாது. நம்ம ஊரில் மாதிரி இங்கே டவர்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தெரியும். இங்கே பக்கத்தில் ஒரு டவர் இருக்குது. எங்கே அந்த டவர் உங்களுக்கு காமிக்கிற பாருங்க. இந்த டவர் தெரியுதா? இங்கே இந்த மாதிரி தான் எடிசலட்டு எல்லா டவருமே இங்கே கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி இருக்கும். பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா பின்னாடி ஒரு பில்டிங்லாம் பார்த்தீங்கன்னா இருபத்தோரு பில்டிங், இருபத்தோரு ரெண்டாவது பில்டிங் கட்டிக்கிருக்காங்க. ஸோ எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஜீரோ லெவலில் ஆகாத அளவுக்கு இங்கே பார்த்துக்கிடுவாங்க. ஸோ அடுத்த ஒரு நல்ல ஒரு அப்டேட்டில் உங்கள்கிட்ட வந்து சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம். கீதா ரைடர்ஸ் எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்கள்.